வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராமச்சந்திரன் வீட்டில் கேஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே, ஒட்டுமொத்த குடும்பமும். அப்போ மாறனுக்காக வாதாடுற வக்கீல் வராரு. எங்களால் இந்த கேஸை எடுத்து நடத்த முடியாது, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா இப்படி கேஸ் நடக்கிற நேரம் வந்து போகிற நேரத்தில் இப்படி வர முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நாங்கள் மாறன் கேஸை எடுத்து நடத்தக்கூடாது அப்படின்னு பார் கவுன்சிலில் எல்லோரும் முடிவு எடுத்திருக்காங்க, என்னால் அதை மீறி எதுவுமே செய்ய முடியாது, எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்டோன்னே, வீரா நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, வாங்க எல்லாம் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை வீரா அப்படின்னு ராமச்சந்திரன் சொன்னோன்னே, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன்னு எல்லாரையும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நீதிபதியாக பாண்டியராஜன் சார் வராரு. அப்போ உனக்கு யாரும் வக்கீல் இல்லையாப்பா அப்படின்னு மாறன்கிட்ட கேட்கவும், எனக்கு யாரும் வாதாட ஆள் இல்லைங்கிற மாதிரி மாறன் சொல்ல, வீரா அதிரடியாக களத்தில் இறங்கி மாறனுக்காக நான் வாதாடுறதுக்கு நான் இறங்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, என்னம்மா நீ வந்து எப்படி வாதாடுவ அப்படின்னோடனே, சட்டத்தை நான் வந்து வாதாடுறேன், ஒரு நிரபராதி தண்டனை அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீ வந்து உன் தரப்பு நியாயத்தை பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வீரா வந்து அதிரடியாக சாட்சிக்காரங்கள்ட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மாறனுக்கும் என் அண்ணன் பாண்டியனுக்கும் விரோதம் இருந்ததை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னோடனே, ஆமாம் நான் பார்த்தேன்னு திரும்ப சொல்லவும், அதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கிராஸ் கொஸ்டின் வந்து கேட்டு அந்த ஐ விட்னஸை வந்து மடக்கிறாங்க. ஐ விட்னஸோ ஒன்றுமே சொல்ல முடியாமல் அந்த நேரத்தில் திணற ஆரம்பிக்கிறாரு. வீரா நீதிபதி கிட்ட இது எல்லாமே வந்து ஜோடிக்கப்பட்டது, மாறன் எந்த தப்பும் செய்யலை, இது வந்து ஒரு விபத்து தான், எதர்ச்சியாக நடந்த விபத்து தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீரா நீதிபதி கிட்ட இந்த ஐ விட்னஸ் வந்து எல்லாமே சொல்கிறது பொய், பாண்டியன் வந்து என்னோட அண்ணன் தான், இப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தால் எங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லியிருப்பார், ஆனால் வந்து எதுவுமே மாறனை பற்றி சொன்னதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.